எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், கைகளில் பணம் தங்கும், வீண் விரய செலவு வராது, கடன் அடையும், தென்மேற்கு தாந்திரீகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். குபேரனின் முழு அருளும் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக பணவரவு நன்றாக இருக்கும். சுக்கிரனின் ஆதிக்கம் நன்றாக இருந்தால் நம்ம வீட்டில் பண பண ஆதிக்கம், பண வரவு, பணத்துக்கான தாந்திரீகம், பணம் நகைகள் சேர்றதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே நம்ம வீட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வழிபாடு ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். அதை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே நம்மளுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் நம்ம அந்த நவகிரகம் இருக்குது இல்லைங்களா, அதில் சுக்கிரனுக்கு போய் நீங்கள் அந்த வழிபாடை செய்யுங்க சுக்கிர ஹோரையில். இப்போ நான் ஒரு கண்ணாடி பவுல் உங்களுக்கு காமிக்கிறேன் இல்லைங்களா வீடியோவில். அந்த கண்ணாடி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது அது இல்லைனாலும் இன்னொன்று செ இன்னொன்று செய்யலாம், அதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒருத்தர் இப்போ என்ன நான் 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 போடுற வீடியோஸை நீங்கள் ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா, அவங்க ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணாங்கன்னா என்னோடய வீடியோஸ் வியூஸ் நல்லா வரும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் பச்சரிசியை போடுறேன். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்குவோம். அதுக்குள்ள பச்சரிசி, பச்சரிசி எப்பவுமே மகாலட்சுமியின் முழு அம்சம் பச்சரிசி. அதனால தான் நம்ம நெய்வேத்தியம் இன்னும் எது பண்ணாலும் பச்சரிசியில் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கன்னு சொல்கிறது. சக்கரை பொங்கல் வச்சிங்கன்னா பச்சரிசி எப்பவுமே நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணி தான் சக்கரை பொங்கல் வைப்போம். அதனால் நெய்வேத்தியம் பச்சரிசியில் பண்ணுறது. அதுக்கு பதில் இந்த பச்சரிசியை நான் போட்டு இந்த என்ன பண்ணணும், அது கூட என்னென்ன சேர்க்கணும், எப்படி சேர்த்தா ஐதீகம். இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்ணாடி பவுல் இல்லைன்னா யூஸ் பண்ணாத இந்த மாதிரி ஒரு கப்பு, பீங்கான் பவுல், ஓகேங்களா. பீங்கான் என்பது நீங்கள் ஒரு சத்தம் எழுப்பி பாருங்களேன், கணீர்னு ஒரு சவுண்டு அதிலிருந்து. இதுவும் நான் பயன்படுத்தாத கப்பு தான். இது வரைக்கும் நான் டீ காஃபியோ எதுவுமே அதில் யூஸ் பண்ணதே இல்லை. வாங்கி இதுக்காகவே நான் நிறைய தாந்திரிகம் இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறதுனால இந்த மாதிரி கப்புலாம் எங்கே பார்த்தாலும் நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் சேமித்து வைப்பேன். கண்ணாடி பவுலு. அடுத்தது மண் அகல் விளக்கு இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம். மண் அகல் விளக்கு, இன்னொரு மண் தட்டு மாதிரி ஒன்று விற்கிது இல்லைங்களா, இது நான் உங்களுக்கு ஏதாவது எரித்து காட்டுறதுக்கு நான் உங்களுக்கு இது பயன்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் இதை நான் காமிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி இதில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. கண்ணாடி பவுல் இருந்தால் கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க மண் சட்டியில் கூட பயன்படுத்தலாம். யூஸ் பண்ணாததான் இருக்கணும், எச்சில் படுத்தாததாக இருக்கணும், அதுதான் சரிங்களா. அடுத்தது நம்ம இப்போ இந்த பச்சரிசி போட்டிருக்கோம். மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்ற வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. தென்மேற்கு மூலையை நம்ம தூண்டுறது. தென்மேற்கு மூலையில் எப்பவுமே ஒன்று செஞ்சு பாருங்களேன். ஒரு தென்மேற்கு மூலையை மூடுறாங்க, தனி வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தென்மேற்கு மூலையை மூலையை மூடுறதுக்கு சகல ஒரு ஐஸ்வர்யமான ஒரு விஷயங்கள்லாம் செய்வாங்க. அதை செஞ்சு தான் அந்த தென்மேற்கு மூலையை மூடுவாங்க. அது வழியாக காசை கொட்டுவாங்க. அதை கீழேருந்து ம ம வீட்டு பெண்கள் வந்து முந்தானியாலம் பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் அது கூட வந்து சோம்பு சேர்த்துருக்குறேன். ரொம்ப ஐதீகமான ஐஸ்வர்யமான பொருளில் சோம்பு. இப்போ நான் ஏலக்காய், ஏலக்காய் என்பது வீட்டில் எந்த நேரமும் நிறைய ஏலக்காய் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் முடியும். பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து ஒரு பா பாட்டிலில் சேர்த்து வைங்களேன். பாட்டில் நிறைய சேர்த்துரும். குட்டி பாட்டில் நிறையா, ரொம்ப பெரிய பாட்டில் சொல்ல நான். பத்து பத்து ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கி, ஏன்னா இதெல்லாம் நம்ம வீட்டில் ஐஸ்வர்யமான பொருட்கள். ஏலக்காய், பெ சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம். சோம்பு பெருஞ்சீரகமும் ஒன்று தான், சோம்பும் ஒன்று தான். இந்த ரெண்டு முதல்ல பச்சரிசியை போட்டுக்கிட்டேன், அதில் சோம்பு சேர்த்துக்கிட்டேன், அதில் ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன், பச்சை கற்பூரம். பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பெரிய ஒரு வில்லையாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த தென்மேற்கு மூலையை தூண்டுறது மூலியமாக நம்ம வீட்டில் என்ன ஆகும், குபேரனோட ஆதிக்கம் நம்ம வீட்டில் இருக்கும். குபேரனுக்குரிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை தான். குபேர மூலைன்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த குபேர மூலையை மூடுறது தான் நான் சொல்கிறேன். அதை நம்ம இது வரைக்கும் இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த தென்மேற்கு மூலை எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் அது தூண்டி விற்கப்படும். நம்ம அந்த இடம் பாசிட்டிவாக மாறும். அந்த குபேர மூலையை நம்ம தூண்டி வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதோட இல்லை, இன்னும் ஒரு விஷயமும் நம்ம செய்யணும். அப்போ தான் அதுக்கான ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்க பெறுவோம். நம்ம நீங்கள் இதை செஞ்ச நம்பிக்கையோடு செய்யுங்கப்பா. எந்த ஒரு விஷயமுமே என்னம்மா நீங்கள் சொல்லிடுறீங்கன்றீங்க, நீங்கள் பார்ப்பீங்க. நான் நிறைய வீடியோ சொல்லும் போது நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லைங்களா, நீங்கள் இதை செஞ்சு பார்த்து பயன்பெற்றா பெற்று இருந்தீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ உங்கள் எதிர்க்க தான், அதுக்காகவே வீடியோவாக செஞ்சு போடுவோம் பிள்ளைங்களுக்கு அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோவை நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போது இதை தென்மேற்கு மூலையில் நீங்கள் வச்சா போதும். இது கூட ஒரு விஷயத்தை ஆட் பண்ணணும். இதுமா எப்படி இதே மாதிரி வச்சுட்டு தென்மேற்கு மூலையில் என்னம்மா பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த கிண்ணத்தில் இதை கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நம்ம வத்தி சாம்பிராணி தூபம் அது கூட சொன்னேன் இல்லைங்களா, நூற்றி ஒரு ரூபா அது கூட நான் சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா பணம்தான் பணத்தை இழுக்கும். ஐநூற்றி ஒரு ரூபா கூட வையுங்க, ஆயிரத்தி ஒரு ரூபா கூட வைங்க. என்னை கேட்டால் நான் பத்தாயிரத்தி ஒரு ரூபா வைங்கன்னு தான் சொல்லுவேன். என் பிள்ளைங்க நல்ல பணங்காசோட நல்ல வசதி வாய்ப்போட சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன். அதனால் இந்த பணத்தை வச்சுட்டு சாம்பிராணி தூபம், வத்தி தூபம், கற்பூர ஆரத்தி இதெல்லாம் அந்த தென்மேற்கு மூலையில் நம்ம காட்டும் பொழுது அந்த இடத்த வந்து அந்த திசையை நம்ம தூண்டுறோம். அந்த திசையை தூண்டுறது மூலிமா என்ன ஆகும், நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் பரவும். நம்ம நம்ம வாடகை வீடாக கூட இருக்கட்டுங்க, நம்ம வீடு வாடகை இருக்கிறோம், லீஸுக்கு இருக்கிறோம், சொந்த வீடு இருக்கிறோம், அந்த வாடகை வீடே நமக்கு சொந்த வீடாக ஆகிறதுக்கு வாய்ப்பளிக்கும். நம்ம வாடகை வீட்டு வாடகை தான் கொடுக்குறோமே, இது நம்ம வீடு கிடையாதுன்னு நினைக்காதீங்க. இருக்கிற வீடை நம்ம வீடுன்னு நினச்சி நீங்கள் இதை செய்யுங்க. தென்மேற்கு மூலை ரொம்ப முக்கியம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு தென்மேற்கு மூலை தெரியலை, எனக்கு கண்டுபிடிக்க முடியலம்மா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் என்னுடைய பெட்ரூமில் தான் தென்மேற்கு மூலை இருக்கும். அந்த இடத்துல நான் பீரோ வச்சுருக்கிறேன். அந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் சப்போஸ் உங்கள் வீட்டில் கிச்சனில் தென்மேற்கு மூலை இருக்கா, இல்லை வந்து ஹாலில் தென்மேற்கு மூலை இருக்கா, அந்த இடத்துல இதை வச்சுட்டு அதுக்கு வத்தி தூபம் காட்டுங்க. இது இப்போ நீங்கள் கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா கூட கவலைப்படாதீங்க. ஒரு துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் துணி ரொம்ப ரொம்ப நல்லது. சிகப்பு கலர் துணி பணத்தை இழுக்கும் தன்மை. இதை மாதிரி செய்யும் பொழுது ஒரு சில தாந்திரிகங்கள், இது வந்து ஒன்றும் நான் சில பேர் கேட்குறீங்க, இது தாந்திரிகம்னு சொல்கிறீங்களாம்மா, இது இதனால் இதனால் நமக்கு தப்பு வந்துருமா? நம்ம வந்து யாருக்கும் இவங்க அப்படி ஆயிடணும், இவங்க இப்படி ஆயிடணும், இவங்க கெட்டு போயிடணும், இவங்க இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சி செய்யலை. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம கணவருக்கு வேலை நல்லா இருக்கணும், நான் செய்கிற வேலை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சி நம்ம இதை செய்ய போகிறோம், செய்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இதை எப்படிம்மா நம்ம மாற்றி எப்படிம்மா வைக்கிறதுன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இதை என்னைக்கு வைக்கலான்னு கேட்பீங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வைங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தம் எப்போ எழுந்து உங்களுக்கு வைக்க முடியுதோ அப்போ வைக்கலாம். இல்லைன்னா இரவு நேரத்தில் இதை நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது. இரவு நேரத்தில் வச்சுட்டு இதை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கும் போது இந்த அரிசியை பறவைக்கு த உணவாக போடுங்க. பறவைக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய், காசு இதெல்லாம் நம்ம க பச்சை கற்பூரம் இதெல்லாம் என்ன பண்ணலாம், பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம். இல்லை ஒரு சின்ன கிண்ணத்தில் சேமித்து அது கூட பணத்தை போட்டு வைக்கலாம். பணம் தான் பணத்தை ஈர்க்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.